என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 23ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு தேவனுக்கு கீழ்ப்படிதல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 5வது அதிகாரம் 12 முதல் 32 வசனங்கள் முடிய. தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள். அப்போஸ்தலர் 5:20. அற்புதங்களும் பொறாமையும். அப்போஸ்தலர் தங்கள் கைகளினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் செய்யும்படி ஆண்டவர் அருள் புரிந்தார். சுற்று பட்டணங்களிலிருந்து பிணியாளிகளும் அசுத்த ஆவிகளால் வாதிக்கப்பட்டவர்களும் கொண்டு வரப்பட்டு சுகம் பெற்றனர். திரளான மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளானார்கள். இந்த நற்காரியம் பிரதான ஆசாரியருக்கும் சதுசேயருக்கும் பொறாமையை உண்டாக்கிற்று. மக்கள் நன்மை அடைவதும் கூட பொறாமைக்கு காரணமாகிறது. கிறிஸ்துவின் மீது விசுவாசம் கொள்வதை அவர்களால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. பேரற்புதம். மக்கள் சுகமடைந்த அற்புதத்தை விட பெரிய அற்புதமாய் சிறையில் அடைப்பட்ட சீஷர்களை தூதன் வந்து விடுதலை செய்கிறான். காரணம், ஜீவ வார்த்தைகளாகிய கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும் என்பதே. முன்னும் பின்னும் சீடர்கள் எருசலேம் மக்களுக்கு சொன்ன ஜீவ வார்த்தைகளால் ஆயிரக்கணக்கானோர் விசுவாசிகளாவதை கண்ட பிரதான ஆசாரியனும் அவனை சேர்ந்தவர்களும் சீஷர்களை குற்றம் சாட்டுகிறார்கள். அதாவது கிறிஸ்துவினுடைய இரத்த பழியை, சிலுவையில் அறைந்த குற்றத்தை தங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்றிருக்கிறார்கள் என்று சொல்லி அப்பழி தங்களை சுமராது என்று நிறுவ முனைகிறார்கள். ஆனால் கிறிஸ்துவை சிலுவையில் அறையும் நாளில் இதே பிரதான ஆசாரியனும் மக்களும் இவனுடைய இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள். இதுதான் உலக மக்களின் நிலை. சமயத்திற்கேற்றபடி பேசுவது, பிறரை குற்றம் சாட்டுவது, தாங்கள் நிரபராதிகள் என்பது போல் விலகிக் கொள்வது. நம் நிலை என்ன?
மனுஷருக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படிகிறதே அவசியமாய் இருக்கிறது. இந்த வசனம் நம் நெஞ்சங்களில் அழுத்தமாய் எழுதப்பட வேண்டிய வசனம். தேவனுக்கும் நம் மனசாட்சிக்கும் முரணான காரியங்களை செய்யும்படி நம் மேலதிகாரிகளோ வீட்டாரோ சமுதாயமோ வற்புறுத்தலாம். அப்போதெல்லாம் இந்த வசனம்தான் நம் ஆன்ம வாழ்க்கையின் ஊன்றுகோல். இருளில் நமக்கு வழிகாட்டக்கூடிய டார்ச் லைட். சந்தர்ப்பவாதிகளும் தன்னலவாதிகளுமான மனிதர்களிடம் எச்சரிக்கையாயிருங்கள். சந்தர்ப்பவாதிகளும் தன்னலவாதிகளுமான மனிதர்களிடம் எச்சரிக்கையாயிருங்கள். தன்னலம் நோக்காமல் பிறர் நலம் தேடிடுவோம். தன்னலம் நோக்காமல் பிறர் நலம் தேடிடுவோம். இயேசுவில் இருந்த சிந்தை என்றும் இருக்கட்டுமே. நம் இயேசுவில் இருந்த சிந்தை என்றும் இருக்கட்டுமே. ஜெபம். இறைவா, எந்த நிலையிலும் நான் பொறாமைப்படாதிருக்கவும் உமக்கு கீழ்ப்படிந்து நேர்மையாக நடக்கவும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.